Tamil Bakthi Channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சங்கடஹர சதுர்த்தி விரதம் பற்றி பார்க்கலாம். சங்கடஹர சதுர்த்தி விரதம் பார்க்குறதுக்கு முன்னாடி சதுர்த்தி திதினா என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு மாதத்தை இரண்டு பாகங்களாக பிரித்தால் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள். அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரை இருக்கக்கூடிய அந்த பதினஞ்சு நாட்களை வளர்ப்பிறைன்னு சொல்கிறோம். இந்த வளர்ப்பிறையில் வரக்கூடிய பதினைந்து நாட்களை சுக்லபக்ஷம் அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரை இருக்கக்கூடிய பதினஞ்சு நாட்களை தேய்பிறை. இந்த தேய்பிறையில் இருக்கக்கூடிய நாட்களை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்கிறோம். இதில் சதுர்த்தி திதி எங்கே வருதுன்னு பார்க்கலாம். சதுர் இதோட பொருள் நான்கு. அதாவது அமாவாசை முடித்து வரக்கூடிய நான்காம் நாள் சதுர்த்தி திதி, பௌர்ணமி முடித்து வரக்கூடிய நான்காம் நாள் சதுர்த்தி திதி. இதில் சுக்லபக்ஷத்தில் அதாவது வளர்ப்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி சதுர்த்தி விரதம்னு சொல்கிறோம். கிருஷ்ணபக்ஷத்தில் அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்கிறோம். நீங்கள் கேலண்டர் இல்லை மாத பஞ்சாங்கம் இருந்ததுன்னா எடுத்து பாருங்கள், அதில் குறிப்பிட்டிருப்பாங்க வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய சதுர்த்தி திதியை சதுர்த்தி விரதம்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அதுவே தேய்பிறையில் இருக்கக்கூடிய சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த இரண்டு சதுர்த்தி திதியிலையும் விரதம் இருக்கலாம். ஆனால் சங்கடஹர சதுர்த்தி அன்று இருக்கக்கூடிய விரதத்திற்கு அதிக பலன். அதுக்கு ஒரு புராண கதையும் இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். ஒரு நாள் கைலாயத்தில் விநாயகர் தன் நண்பர்களுடன் விளையாடிட்டு இருக்கார். அப்போ தேவலோகத்தில் இருந்த தேவர்கள் எல்லாரும் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. அதில் இருந்த சந்திரன் மட்டும் விநாயகரை பார்த்து உருவக்கேலி செய்கிறார். யானை தோற்றத்துடன் கனத்த உடல்வாகு கொண்டு இருக்கிறாய் அப்படின்னு எள்ளி நகையாடுகிறார் சந்திரன். சந்திரனோட அழகை பற்றி தான் நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. அவர் முழு நிலவு, பிரகாசமான வட்ட வடிவ முகம், தேஜஸ் பொருந்திய கட்டுடல், கம்பீரம்னு அவ்வளவு அழகு. தான் அழகா இருக்கோன்ற கர்வத்தினால சந்திரன் இப்படி விநாயகரை கிண்டல் செய்கிறார். இதை பார்த்த விநாயகருக்கு கோபம் வருது. நீ அழகா இருக்கன்ற காரணத்தினால அடுத்தவங்களை கிண்டல் பண்ற உன் அழகு என்றும் நிலைத்து இருக்காது அப்படின்னு ஒரு சாபத்தை விநாயகர் சந்திரனை பார்த்து சொல்கிறார். அந்த நாள் முழு நிலவாயிருந்த சந்திரன் ஒவ்வொரு நாளாக தன் அழகை இழந்துட்டு வரார். தன் அழகு முழுவதும் குறைந்து பிரகாசம் மங்கிவிட்டது. இப்போதுதான் சந்திரன் தன் தவறை உணர்கிறார். தன் தவறை உணர்ந்த சந்திரன் விநாயகர் கொடுத்த சாபத்திற்கான பிராய்ச்சித்தம் கேட்கிறார். எல்லார்கிட்டையும், எல்லா தேவர்கள்கிட்டையும் கேட்கிறார். அப்போ தேவர்களில் ஒருவர் ஒரு ஆலோசனை சொல்றார் சந்திரன் கிட்ட. உனக்கு யாரு சாபம் கொடுத்தாங்களோ அவங்க தான் உனக்கு சாப விமோக்ஷனமும் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
இதை கேட்ட சந்திரன் விநாயகரை நினைத்து கடும் தவம் செய்கிறார். அந்த கடும் தவத்தின் பயனாக சந்திரன் சாப விமோக்ஷனம் பெறுகிறார் விநாயகர்கிட்ட இருந்து. இந்த நாளை தான் சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்கிறோம். அதாவது சந்திரனின் கஷ்டங்களை போக்கிய நாள் இந்த நாள். சங்கடம்னா என்ன? நமக்கு வரக்கூடிய தொல்லைகள், கஷ்டங்கள், துன்பம், வறுமை, நோய், இன்னல்கள், இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்குது. ஹர அப்படின்னா நீக்கிறது. நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை நீக்குவது தான் சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தியோட பொருள் இதுதான். இந்த நாளில் விநாயகர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே விநாயகரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இவர் எளிமையான மூர்த்தி என்றாலும் மிக பெரும் கீர்த்தி கொண்ட முழு முதற்கடவுள். எந்த ஒரு காரியமானாலும் விநாயகரை கும்பிடாமல் எதையும் தொடங்க மாட்டார்கள். இது வாஸ்தவமான உண்மை. அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கும் அனைத்தும் வெற்றியில்தான் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறப்பிலே சகல ஞானங்களையும் கொண்டவர் விநாயகர். இந்த விநாயகருக்கு குருன்னு யாருமே இல்லை. ஏன்னா அவரே ஞானத்தின் உருவாகி இருப்பவர். அதனால்தான் கல்வியில் சிறந்து விளங்கவும் தேர்வில் வெற்றி பெறவும் எல்லா மாணவர்களும் இந்த விநாயகர் வழிபாடு செய்வது வழக்கம். பிடித்து வைத்தால் பிள்ளையார்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, சாணத்தில் பிடிச்சு வச்சாலும் பிள்ளையார் தான், களிமண்ணில் செஞ்சு வச்சாலும் பிள்ளையார் தான், மஞ்சள் மஞ்சளில் கொஞ்சம் தண்ணி விட்டு குழச்சி பிடிச்சு வச்சாலும் பிள்ளையார் தான். இந்த மாதிரி எளிமையான தோற்றத்தை கொண்ட விநாயகரின் வழிபாடும் எளிமையானது தான். அதை எப்படின்னு பார்க்கலாம். சங்கடஹர சதுர்த்தி தினத்தை எப்படி துவங்கலான்னு கேட்டால், நீங்கள் எப்பவும் போல் குளிச்சுட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் எதை வைத்து வேண்டுமானாலும் செய்யலாம். பால், பன்னீர் இது போன்ற பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்யலாம். விநாயகர் மிகவும் எளிமையானவர் என்பதால் நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகளை மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். விரதம் எப்படி இருக்கணும்னா, காலையில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். இல்லை என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க எப்பவும் போல் சாப்பிட்டு விநாயகர் வழிபாடுகளை துவங்கலாம். பொதுவாகவே மாலையும் இரவும் சேரும் நேரத்தில்தான் விநாயகர் வழிபாடு செய்யப்படும். விநாயகருக்கு அருகம்புல் மாலை, வாசனை நிறைந்த பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகரை வழிபடும் போது பதினோரு முறை விநாயகரை வலம் வர வேண்டும். நெய்வேத்தியம் என்ன வைக்கலான்னு கேட்டால் கொழுக்கட்டை, சுண்டல் வைக்கலாம். இல்லைன்னா பொரி, அவல், வெல்லம் இது போன்ற பொருட்களை நெய்வேத்தியமாக வைக்கலாம். விநாயகர் எதை கொடுத்தாலும் சாப்பிடக்கூடியவர். அதனால தான் சந்திரன் விநாயகரை கிண்டல் பண்ணது. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் எந்த பிரசாதமானாலும் விநாயகருக்கு வைத்து வழிபடலாம். பசுவுக்கு தானம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க பச்சரிசியை காலையிலேயே ஊற வச்சுட்டு மாலையில் அந்த தண்ணியை வடிச்சிட்டு அதோட வெல்லம், வாழைப்பழம் கலந்து பசுவுக்கு வைக்கலாம்.
மாலையில் விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு முடியாதவர்களுக்கு நீங்கள் கடவுளுக்கு படைத்த பிரசாதத்தை பகிர்ந்து சாப்பிடுங்க. இந்த விரதத்தை முடிக்கும்போது ஒரு மன நிறைவு தரும். இந்த விநாயகர் வழிபாடு பண்ணிட்டா சந்திர தரிசனம் செய்யலாம். பொதுவாகவே நான்காம் பிறை பார்த்தாலே நாய் படாத பாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் விநாயகர் வழிபாடு முடித்த பின்பு சந்திர தரிசனம் செய்வது நலன். இந்த சங்கடஹர சதுர்த்தி விரத பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். இந்த விரத பலன்கள் என்ன அப்படின்னா, உடம்பில் உள்ள நோய் நீங்குவதற்காக, கடன் பிரச்சனை தீருவதற்காக, கிரகங்களினால் ராகு கேது செவ்வாய் இது போன்ற கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தீமைகள் விலக, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கல்வியில் முன்னேற, தொழில் வளர்ச்சியடைய, இது போன்ற பல்வேறு நற்பலன்கள் கிடைக்க இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இதுவரைக்கும் சங்கடஹர சதுர்த்தினா என்னன்றது நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இது போக மகா சங்கடஹர சதுர்த்தின்னு ஒன்று இருக்குது. அதுவும் இல்லாமல் அங்காரக சதுர்த்தி, அது போக நாக சதுர்த்தி, இந்த மாதிரி நிறைய சதுர்த்தி விரதங்கள் இருக்குது. முதல்ல மகா சங்கடஹர சதுர்த்தினா என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஆவணி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்கிறாங்க. அதாவது விநாயகர் சதுர்த்தி வரும் இல்லையா, ஆவணி மாதம் நம்ம எல்லாரும் கொண்டாடுவோமே விநாயகர் சதுர்த்தி. அந்த விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக வரக்கூடியது மகா சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாளில் தான் பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி விரதம் தொடங்கி வைப்பாங்க. இந்த நாளில் விரதம் தொடங்கி அடுத்தடுத்து வரக்கூடிய பதினோரு மாதங்கள் சங்கடஹர சதுர்த்தி விரதம் மேற்கொள்வது வழக்கம். அடுத்தது அங்காரக சதுர்த்தினா என்னன்னு பார்க்கலாம். அங்காரகன் யாருன்னா பரத்வாஜ முனிவருக்கும் இந்திரலோக பெண் துருத்திக்கும் பிறந்த ஆண் குழந்தை தான் அங்காரகன். இந்த அங்காரகன் வேறு யாரும் இல்லை, நம்ம செவ்வாய் கிரகம்தான். அங்காரகன் விநாயகரை நோக்கி கடும் தவம் செய்ததின் பலனாகத்தான் செவ்வாய் எனும் பதவியை பெறுகிறார். சரி, இப்போ அங்காரக சதுர்த்தி எப்போ வரும்னு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையும் சங்கடஹர சதுர்த்தியும் இணைந்து வரும் நாள்தான் அங்காரக சதுர்த்தி. பொதுவாக செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி இது ரெண்டும் இணைந்து வரும் நாள் தான் அங்காரக சதுர்த்தி. இந்த அங்காரக சதுர்த்தியின் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, உயர் பதவிகள் கிடைக்க, அரசாங்க வேலை கிடைக்க, செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய தீமைகள் அகல இந்த அங்காரக சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்வது வழக்கம். அதுபோக நீண்ட நாள் வழக்கு நிலுவையில் இருந்தால் சீக்கிரமே தீர்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை மேற்கொள்வது வழக்கம். அதுபோக ஒருத்தருடைய செல்வ நிலை உயர இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். பொதுவாகவே இந்த அங்காரக சதுர்த்தி விரதம் கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியதுன்னு சொல்லுவாங்க.
இதுவரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே தேய்பிறை சதுர்த்தி விரதங்கள். அடுத்தது நாக சதுர்த்தினா என்னன்னு பார்க்கலாம். இந்த நாக சதுர்த்தி எப்போ வரும் அப்படின்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி நாக சதுர்த்தின்னு சொல்கிறோம். இது பொதுவாக தேய்பிறையில் நாக சதுர்த்தி விரதம் எடுக்க மாட்டாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறைய சதுர்த்தியை தான் நாக சதுர்த்தின்னு சொல்கிறாங்க. இந்த நாக சதுர்த்திக்கு அடுத்த நாள் தான் நாக பஞ்சமி, கருட பஞ்சமி இதெல்லாம் சொல்கிறாங்க. பொதுவாக இந்த நாக சதுர்த்தி விரதம் எதுக்காக இருக்காங்க அப்படின்னா, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அது போக நாகதோஷம் விலக இந்த நாக சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்வது வழக்கம். இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு சொல்லக்கூடிய மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித்த சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. நான் இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மந்திரத்தோட பொருள் என்னன்னு பார்க்கலாம். மூஷிக வாகன மூஞ்சுரு அல்லது எலியை வாகனமாக கொண்ட, மோதக ஹஸ்த கொழுக்கட்டையை கையில் ஏந்திய, சாமர கர்ண விசிறி போன்ற காதுகளை கொண்ட, விலம்பித்த சூத்திர அவருடைய பூநூல் அல்லது வயிற்றை சுற்றி இருக்கக்கூடிய நூல், வாமன ரூப சிறிய தோற்றத்தை கொண்ட, மகேஸ்வர புத்திர சிவன் மகனான, விக்ன விநாயக வெற்றி விநாயகர், பாத நமஸ்தே பாதங்களை வணங்குகிறேன். இதுதான் அவரோட மந்திரத்திற்கான பொருள். இந்த மந்திரம் போக விநாயகர் அகவல் இருக்குது, அது போக விநாயகர் நூற்றி எட்டு போற்றி இருக்குது. இது ரெண்டையும் நீங்கள் பாராயணம் செய்யலாம். இல்லைனா மிகவும் எளிமையான ஓம் கம் கணபதையே நமக, இது மிகவும் எளிமையான மந்திரம், இதை கூட நீங்கள் சொல்லலாம். நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிப்பது மிகவும் நல்லது. இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது கணபதி மந்திரங்கள் தெரிந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். சங்கடஹர சதுர்த்தினா என்ன, அதோட விரத பலன்கள் என்ன, விரதங்களை எப்படி கடைபிடிப்பது, அதோட மந்திரம் என்ன, மந்திரத்திற்கான பொருள் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்ட்ஸ் ஏதாவது கொடுக்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் என்னோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.